வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ சேவையில் மிகப்பெரிய மாற்றம் அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் ஃபோர் வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இது part four video, part one, part two, part three பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் பாதிக்கும், இந்த திட்டத்தினோட இபிஎஃப்ஓ சேவையில் மாற்றம் கொண்டு வந்ததுனால யார் யாருக்கெல்லாம் பாதிப்படையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூ பதினைந்தாயிரத்தி ஒன்று முதல் இருபத்தைந்தாயிரம் வரை அடிப்படை சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு இதுவரை இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் திட்டங்களில் சேராமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த தி- இந்த மாற்றம் கொண்டு வரப்பட்டதுனால இனிமேல் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் இந்த திட்டத்தில் இணைக்கப்படுகிறார்கள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு நீண்ட கால பலனளிக்கும், ஓய்வு கால சேமிப்பை அதிகரிக்கும். அதே வகையில் வந்து பார்த்திங்கன்னா இது ஊழியர்களின் மாதாந்திர சம்பளத்தை சற்றும் குறையாமல் குறைக்கவும் வாய்ப்புள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றத்திற்கான காரணங்கள், அரசு இந்த மாற்றத்தை மேற்கொள்வதற்கு முக்கிய காரணமாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வு கால பாதுகாப்பை விரிவுபடுத்துவதற்கும் நடுத்தர வருமானம் பெறும் ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் மற்றும் வருங்கால வைப்பு நிதி மூலம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது சொல்லி சொல்லியிருக்காங்க. மிடில் கிளாஸ் பீப்புளும் இதனால் பயன்பெறணும். மேலும் அவர்களுக்கும் அவர்களோட ஓய்வு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை வந்தால் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து பென்ஷன் தொகை வந்து வழங்குவதில் வந்து பார்த்திங்கன்னா தாமதம் இல்லாமல் கிடைக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அதனால் பயன் இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.